IM TV செய்திகள் வாசிப்பது விஜய். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை குன்றத்தூர் நகராட்சி மற்றும் குன்றத்தூர் ஒன்றியம் கோவூரில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தா. மோ. அன்பரசன் தொடங்கி வைத்தார். குன்றத்தூரில் நகராட்சி தலைவர் கோ. சத்தியமூர்த்தி தலைமையிலும், கோவூரில் மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் மனோகரன் தலைமையிலும் நடைபெற்றது. உரிமை தொகைக்காக பொதுமக்கள் பலர் மனுக்களை கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் தா. மோ. அன்பரசன் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் டி. ஆர். பாலு, மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் உமாமகேஸ்வரி வந்தேமாதரம், கோவூர் ஊராட்சி மன்ற தலைவர் ப. சுதாகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மற்றொரு மைல்கல்லாக இருக்கிற ஒரு அற்புதமான திட்டங்களில் ஒன்றான உங்களுடன் ஸ்டாலின் என்கிற அற்புதமான திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்தில் இதே நேரத்தில் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இப்போ நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நகர்ப்புற பகுதிகளில் 69 முகாம்களும், ஊரக பகுதியில் 155 முகாம்களும், ஆக மொத்தம் 224 முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. முதல் கட்டமாக இன்று முதல் அடுத்த மாதம் 14ஆம் தேதி வரை நகர்ப்புற பகுதிகளில் 25 முகாம்களும், ஊரக பகுதிகளில் 50 முகாம்களும், மொத்தம் 78 முகாம்கள் நடைபெற உள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நகரப்பகுதிகளில் 13 அரசு துறையை சார்ந்த 43 சேவைகளும், ஊரக பகுதிகளில் 15 துறைகளை சார்ந்த 46 சேவைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக இதில் அந்தந்த பகுதிகளில் நடைபெறுகிற அந்த முகாம்களில் முன்கூட்டியே அந்தந்த வீடுகளுக்கு சென்று அந்த மனுக்கள்லாம் வழங்கப்படுகிறது.
ஹலோ, ஆமாம், எங்கே வரலையா?
இந்த கலைஞர் உரிமை தொகையில் மட்டும் அந்த பயனாளிகள் நேரடியாக அந்த முகாம்களை வந்து மனு தரணும்.
அதான் இப்போ குன்றத்தூர், குன்றத்தூர் வர்றீங்களா? குன்றத்தூர், குன்றத்தூர்,
அதில் வருகிற போது ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, பேங்க் பாஸ்புக் எடுத்து வந்து கொடுக்கணும்.
குன்றத்தூர் வந்துருங்க. நான் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
அவங்க நேரடியாக வந்தால் தான் அந்த உரிமை தொகையை பெற முடியும். ஆக வருகை தந்திருக்கிற இன்னும் வராத கலைஞர் உரிமை தொகை பெற முடியாத குடும்பங்களில் இருக்கிற அந்த மகளிரெல்லாம் இந்த முகாமை சரியாக பயன்படுத்தி கொண்டு நேரடியாக வருகை தந்து அந்த ஆவணங்களோடு அந்த மனுக்களை பூர்த்தி செய்து தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மாதிரி இது முதல் கட்டம் தான். இந்த மாதம் அடுத்த 14ஆம் தேதி வரைக்கும் இது 3 மாதம் 3 கட்டமாக நடைபெற இருக்கிறது. ஆக நம்முடைய முதல்வருடைய கோரிக்கை என்னன்னா, திட்டம் என்னன்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எல்லா மக்களும் அந்தந்த அதாவது ஆதார் கார்டு வேணுன்றவங்க, ரேஷன் கார்டு வேணுன்றவங்க, முதியோர் உதவித்தொகை வேணுன்றவங்க, ரேஷன் கார்டில் பேர் சேர்க்கணுன்றவங்க, பட்டா வேணுன்றவங்க, பட்டா பெயர் மாற்றம் செய்கிறவங்க, இப்படி எந்த தான் மனு கொடுத்தால் 45 நாட்களுக்குள்ளாக அந்த மனுக்களுக்கு வேண்டிய தீர்வு காணப்பட்டு அந்த பயனாளிகளுக்கு அந்த பயனை நம்முடைய அரசு வழங்குகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இன்றைக்கு.